சினியா சில்க்ன்றது நீங்க கஞ்சிவரத்துல சாஃப்ட் சில்க் மாதிரி. இது பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் காலர் நெக், நிறைய கலர்ஸோட இந்த பிளவுசஸ்லாம் நீங்க மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். பேடட் பிளவுஸ், பிரின்சஸ் கட்டு, பின்னாலேயும் நல்லா கிளாமரஸ் பேக் லைன், அழகான பீச்சு. இதுக்கும் வந்து ரொம்ப சென்சேஷனல் பேக் லைன் இருக்கு. இந்த பிளவுஸ் நீங்க எந்த புடவைக்கும் போடலாம். பின்னால பாட் நெக் இருக்கு. எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. இது ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு ரெண்டுத்துக்குமே we neck இருக்கு. பியூட்டிஃபுல் போல்கா டாட்ஸ், உடம்பு ஃபுல்லா ஜாங்லா பேட்டர்ன். இது ரெண்டும் அழகான கோல்டன் Blouses, காலர் நெக்கும் பின்னால ஓப்பன் பேக்கும் இருக்கு. இது வந்து ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன். பனாரசிங்கிறது ஒரு ரொம்ப வெர்சடைல், அதாவது அந்த பனாரசி வீவிங் வந்து கஞ்சிபுரம் பட்டு மாதிரி இல்லாம பட்டுல, காட்டன்ல, சினியா சில்க்ல விதவிதமான ஃபேப்ரிக்ஸை பனாரசி வீவ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த பனாரசியோட வீவிங் டெக்னிக்கும் ஃபேப்ரிக்கும் புடவைகள்ல மட்டும் இல்ல, சல்வார் சூட், ட்ரெஸ்ஸஸ், நிறைய விதமான விமென்ஸ் க்ளோதிங்ல, விமென்ஸ் அண்ட் மென்ஸ் க்ளோதிங், ஏன் பன்காலாலாம் கூட யூஸ் பண்றாங்க. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில அவிஷ்யாவோட ஸ்பெஷல் பனாரசி சில்க்ல சாரி Blouses லான்ச் பண்ணிருக்கோம். அந்த கலெக்ஷன் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். பனாரசி Blouses, எங்க அவிஷ்யால இருக்க பிளவுசஸ்லாம் சைஸ் தேர்ட்டி ஃபோர்ல இருந்து சைஸ் ஃபார்ட்டி டூ வரைக்கும் எல்லா சைஸஸும் இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம். அது மட்டும் இல்ல, நார்மலா நீங்க கேட்கலாம், நாங்க பிளவுஸை ட்ரை பண்ணாம எப்படி வாங்குறதுன்னு. உங்க பிரா சைஸ் தேர்ட்டி ஃபோர்னா நீங்க அடுத்த சைஸ் தேர்ட்டி சிக்ஸ் பிளவுஸ் கம்ஃபர்டபுளா வாங்கலாம். வாங்க நேரா நம்ம பிளவுஸை பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போறது பாத்தீங்கன்னா ஒரு அழகான பனாரசி சினியா சில்க் பிளவுஸ். சினியா சில்க்ன்றது நீங்க கஞ்சிவரத்துல சாஃப்ட் சில்க் மாதிரி. பனாரசி சில்க் இது பியூர் பட்டு தான், ஆனா லைட் வெயிட்டா இருக்கும். நல்ல அழகான coffee brown blouse, floral pattern, ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் sweet heart neck. Chiniya சில்க்ல இன்னும் கொஞ்சம் பிளவுசஸ் இருக்கு, இருங்க அதை காமிக்கிறேன். அடுத்தது வந்து ஒரு அழகான ராணி பிங்க். இது பாத்தீங்கன்னா beautiful collar neck. Collar neck உள்ள பின்னால பாத்தீங்கன்னா ரவுண்ட் ஸ்லிட் மாதிரி பேக்ரவுண்ட். இதே டிசைன்ல பர்பிள்ல ஒரு பிளவுஸ் இருக்கு. இதுவும் பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த வயலட். அதாவது இந்த பிளவுசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பட்டு புடவையோடயும் போடலாம், சில்க் காட்டன் சாரீஸோடயும் போடலாம். அது மட்டும் இல்ல, உங்க cotton sarees ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ராணி பிங்க் பிளவுஸ் வந்து நீங்க காலையில ஒரு கிரே கலர் காட்டன் சாரியை வந்து நீங்க ஆஃபீஸ் கட்டிட்டு போறீங்க ஒரு பிளாக் பிளவுஸோடனா, ஈவினிங் நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா வெறும்னா பிளவுஸை மட்டும் மாத்துனீங்கன்னா, ஏன்னா புடவையை எடுத்துட்டு போக வேண்டியதில்ல, பிளவுஸை உங்க ஹேண்ட் பேக்ல கூட மடிச்சு வச்சிருக்கலாம். பிளவுஸை மட்டும் மாத்துனீங்கனாலே லுக் வந்து சிம்பிள்ல இருந்து ரொம்ப கிராண்ட் ஆயிடும். இன்னும் கொஞ்சம் சினியா சில்க் பிளவுஸும் இருக்கு, இருங்க இதையும் காமிக்கிறேன். இது ஒரு பியூட்டிஃபுல் கிரீன் சினியா சில்க், இதுவும் அதே டிசைன் தான். இது வந்து ஒரு அழகான ஒரு பேஜ் கிரீம் இல்லைன்னா ஆஃப் ஒயிட். இதுவும் வந்து ஆஃப் ஒயிட் புடவைகளோடும் போடலாம், பிளாக்கோட போடலாம். நிறைய கலர்ஸோட இந்த பிளவுசஸ்லாம் நீங்க மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நான் அடுத்து காமிக்க போறது உங்களுக்கு கிராண்ட் கட்டான் சில்க் பிளவுஸ். கட்டான் சில்க் பனாரசியில வந்து கஞ்சிபுரம் பட்டு புடவை மாதிரி. இதுதான் இருக்கிறதுலே ஹை குவாலிட்டி. இது பாருங்க, இது ஒரு அழகான ink blue blouse, padded blouse, princess cut. பின்னால வந்து ரொம்ப sensational design tie up back. இதுவும் கட்டான் சில்க் பிளவுஸ், ஃப்ளோரல் புட்டீஸ். இது orange and pink short colour. இந்த கட்டான் சில்க்லாம் நம்ம கஞ்சிபுரம் பட்டுக்கு நிறைய தடவை நம்ம பிளவுசஸ் கிடைக்காது. இந்த ஆரஞ்சு பிங்க் ஷார்ட் கலர் வந்து நீங்க கஞ்சிபுரம் புடவையோட போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். பின்னாலேயும் நல்லா கிளாமரஸ் பேக் லைன். இதுங்க கட்டான் சில்க்ல மத்த என்ன பிளவுசஸ் இருக்குன்னு காமிக்கிறேன். இப்ப பாருங்க, இது ஒரு கட்டான் சில்க் பிளவுஸ், அழகான பீச்சு, போல்கா டாட் புட்டீஸ், பின்னால சென்சேஷனல் பேக். இது பியூட்டிஃபுல் ஒயிட் பிளவுஸ். இந்த வெண்பட்டே ஒரு அழகுதான். பட்டுல வந்து வெள்ளை கலர் பட்டுல இந்த கோல்ட் சரி வந்து ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளவுஸ். இதுக்கும் வந்து ரொம்ப சென்சேஷனல் பேக் லைன் இருக்கு. இதுங்க கட்டான் சில்க்ல வேற என்ன இருக்குன்னு நான் பாக்குறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. இது ஒரு பியூட்டிஃபுல் கட்டான் சில்க் பிளவுஸ். இது பாருங்க, இந்த கலர் என்ன அழகா இருக்கு. இது வந்து ஒரு பேஜ்ல கோல்டும் சில்வர் புட்டி இருக்க பிளவுஸ். இந்த பிளவுஸ் நீங்க எந்த புடவைக்கும் போடலாம். பட்டு புடவை, டார்க் கிரீன், இப்ப நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி வயலட் புடவைக்கு போட்டா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த பிளவுஸ். இது வந்து இதுவும் கட்டான் சில்க் பிளவுஸ். ரொம்ப பியூட்டிஃபுல் பீச் கலர். பின்னால சூப்பர் பேக் லைன் இருக்குதுங்க. அடுத்தது ப்ராக்கெட் லைனு. ப்ராக்கெட் லைன் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் மோர் மாடஸ்டா இருக்கு. இந்த பிளவுஸ் பாருங்க, இது ட்ரெடிஷ்னலா இருக்கு. வி நெக்லயே ஸ்கேலப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்லயும் ஸ்லீவ்லயும் ஸ்கேலப் இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல பிரைட் கிரீன் செக் டிசைன். பின்னால பாட் நெக் இருக்கு. முன்பக்கம் வந்து இதுக்கு ஸ்வீட் ஹார்ட் நெக் இருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ டீப் பேக் வேணாம்னு சொல்றவங்களுக்கு இது நல்ல ஹை பேக். இது ஒரு பியூட்டிஃபுல் பிரைடல் ரெட். எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க இது. இந்த ரெட் வந்து நீங்க ரெட் பிரைடல் சாரிக்கு போட்டா கூட இந்த பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது நம்ம அரக்கு இல்லைன்னா மரூன் போல்கா டாட்ஸ் இருக்கு. இந்த டாட்ஸ் வந்து கோல்ட்லயும் சில்வர் கலர்லயும் இருக்கு. இது போட் நெக் டிசைன். பின்னால வந்து டைமண்ட் பேக் இருக்கு. இந்த ப்ராக்கெட்லயே இன்னும் நிறைய பிளவுசஸ் இருக்கு. நான் காமிக்க போறது இது எல்லோ பிங்க் பாத்தீங்கன்னா டிசைன் அதே தான். இது வந்து நல்ல பிரைட் ராணி பிங்க் ஜாலி டிசைன். இந்த எல்லோல பூக்கள் டிசைன் இருக்கு. ரெண்டுமே ஹை பேக்கு, மைல்டு பஃப் இருக்கு. அண்ட் ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு ரெண்டுத்துக்குமே வீ நெக் இருக்கு. அடுத்து பார்க்க போறது இது ரொம்ப அழகான பிளவுஸ். நல்ல கிளிப்பச்சை, பியூட்டிஃபுல் போல்கா டாட்ஸ். அந்த போல்கா டாட்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த பஃப் ஸ்லீவ் கீழே அந்த கோல்ட் பேண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பிளவுஸ் உடுத்துனா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும் இந்த பிளவுஸ். இந்த பிளவுஸ் பாருங்க, இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஆரஞ்சு, உடம்பு ஃபுல்லா ஜாங்லா பேட்டர்ன், ஷார்ட் ஸ்லீவ், முன்னால வந்து ரவுண்ட் ஸ்லீவ் நெக்கு, பின்னால வந்து ஸ்போர்ட் நெக் இருக்குது. இது வந்து ஆக்சுவலி பிராக்கெட்ல கட்டான் சில்க் மிஸ் ஆயிடுச்சு. இது ரொம்ப அழகான ராமர் கிரீனு. நல்லா பின்னால பாருங்க, சூப்பரா இருக்கு இந்த ஸ்டைலிஷ் பேக் நெக். பிராக்கெட்ல பாருங்க, இது ரெண்டுமும் பிராக்கெட் தான். பிராக்கெட்ல இது வந்து நல்லா கோல்ட் கலரு. இது பியூட்டிஃபுல் அரக்கு. இந்த அரக்குல பாருங்க, கீழே வந்து பார்டர்ல மட்டும் ரெட்ல மாங்காய் பிஞ்சு இருக்கு. இந்த பிளவுசஸ்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பிளவுசஸ்லாம் நேர்ல வந்து பார்க்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. நாங்க வாரத்துல ஏழு நாளும் திறந்திருக்கோம். Ten A M to nine P M. ஸ்டோர்ல நல்ல பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. அதனால நீங்க வந்து இந்த பிளவுஸை ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு லேசா சைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம், ஒரு சைஸ் மேல இல்லைன்னா ஒரு சைஸ் கீழேனா எங்க ஸ்டோர்ல டிசைனர்ஸ் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா நாங்க கிட்டத்தட்ட நாற்பது கண்ட்ரிஸ் கொரியர் பண்றோம். நீங்க அவிஷா டாட் காம் எங்க வெப்சைட்டுக்கு போயிட்டு பனாரசி சில்க் Blouses தேடினீங்கன்னா அந்த கலெக்ஷன்லாம் ஆன்லைன்ல இருக்கும். உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது, இந்த பிளவுஸ் நான் எந்த சைஸ் போடணும், இல்லைன்னா கலர் எப்படி இருக்கும், ஃபிட் எப்படி இருக்கும், இல்லைன்னா வீடியோ கால் பண்ணணும் பிளவுஸ் டிசைன்ஸ்னா என் கஸ்டமர் சர்வீஸ்லயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வீடியோ கால் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நான் இவாங்க மீதி பிளவுஸ் பார்க்கலாம். இது வந்து இந்த பனாரசிலே லாஸ்ட் நான் காமிக்க போற ப்ராக்கெட். இது ரெண்டும் அழகான கோல்டன் Blouses. இது ஒரு ஒயிட்ல வந்து பாருங்க, அந்த கோல்ட்ல ரெட் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுவும் ஸ்டைலிஷ் ஸ்லீவ்லெஸ் டிசைன். இதுவும் வந்து full gold brocade sleeveless design. ஆனா காலர் நெக்கும் பின்னால ஓப்பன் பேக்கும் இருக்கு. நான் இப்ப காமிக்க போற பிளவுஸ் பாத்தீங்கன்னா இது எங்க கலெக்ஷன்ல இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் டிசைன் வெளில வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா அழகான பனாரசி ஜார்ஜெட்.
கிரிங்கிள் ஜார்ஜெட் பாருங்க. இந்த பிளவுஸே வந்து அந்த சூப்பரா ஷிமர் இருக்கு. இந்த கிரே பிளவுஸை நீங்க எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம், அவ்வளவு சூப்பரா இருக்கும். நான் அடுத்து காமிக்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா, எனக்கு பனாரசி பிடிக்கும், ஆனா எனக்கு சில்க் வேண்டாம், காட்டன் வேணுன்றவங்களுக்கு எங்களுக்கு பனாரசி காட்டன் கலெக்ஷன் வச்சிருக்கோம். இது பாருங்க, இது ஒரு அழகான பிங்க் காட்டன் பிளவுஸ், பியூட்டிஃபுல்லா இருக்கு பனாரசி காட்டன். இந்த லுக் பனாரசி, ஆனா ஜரி இல்ல, ஃபுல்லா த்ரெட் ஒர்க் காட்டன். ஸோ உங்களுக்கு இந்த பளபளா லுக் வேணாம், ஆனா எனக்கு பனாரசியோட ஆர்ட் பிடிக்கும், அந்த கலை ரொம்ப பிடிக்கும், அதுல பிளவுஸ் போடலன்னா இந்த காட்டன் பிளவுசஸ் ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து ஒரு அழகான ரேஞ்சு, சிக்ஸ் பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் பிங்க், அழகான பீச். அப்புறம் இருங்க வேற என்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பியூட்டிஃபுல் லைட் ப்ளூவும் கிரீனும் பாருங்க. இது வந்து ஒரு V neck front and back. இந்த கிரீன் பாத்தீங்கன்னா round neck front and back, tie up style இருக்கு பின்னால. இன்னும் ரெண்டு கலர்ஸ் இருக்கு இந்த இந்த ரேஞ்சில். ரெண்டுமே ஷேட்ஸ் ஆஃப் எல்லோ. ஒன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிரீனிஷ் எல்லோ, இது வந்து ரெகுலர் ஸ்லீவோட கொடுத்துருக்கோம். இது ரெகுலர் ஸ்லீவோ ஸ்வீட்டா நெக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு இது நல்ல ஒரு மஸ்டர்டுக்கும் எல்லோக்கும் கலந்த கலர். இது வந்து sleeveless pattern, high back and V neck. இந்த பிளவுசஸ்லாம் நான் சொன்ன மாதிரி பிடிச்சிருச்சுன்னா எங்க அவிஷ்யா ஸ்டோருக்கு வந்து நீங்க ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா எங்க வெப்சைட்லயும் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தினம் வீடியோ பார்க்கணும்னா நீங்க இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில தினம் ஒரு வீடியோட வருவோம். நன்றி.
நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.